நாளைக்கு இந்நேரம் Good Bad Ugly celebration வந்து உச்சத்தில் இருக்கும். தியேட்டரில் ரசிகர்கள் தொண்டை கிழிய கத்தி எத்தனை பேர் ஸ்டெப்சில்ஸ் வாங்கி ஏராளமாக சாப்பிட போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி ஒரு செலிப்ரேஷனை வருஷத்துக்கு ஒரு முறை கொடுத்துக்கிட்டு இருக்கார் அஜித்து. இப்போது ரீசெண்டாக Vidaamuyarchi வந்து சில மாதங்களுக்குள்ளேயே Good Bad Ugly வருது. அந்த இயக்குனருடைய பேட்டியெல்லாம் பார்க்குறேன், ஆதிக் ரவிச்சந்திரனுடைய பேட்டியெல்லாம் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக, அடக்கமாக, ஒரேடியாக வந்து இந்த ரசிகர்களுக்கு வந்து பெரிய அது பண்ணியிருக்கேன் இது பண்ணியிருக்கேன்லாம் சொல்லாமல் ரொம்ப அழகாக அவர் ஒவ்வொரு பேட்டிகளையும் ரொம்ப அழகாக கன்வே பண்ணுறாரு. அதாவது ஒரு ரசிகன் அஜித்தை வச்சு படம் பண்ணும் பொழுது இருக்கிற அந்த ஆர்வத்தையும் அதே நேரத்தில் அவருக்குள்ளே இருக்கிற ஒரு இயக்குனர் ஒரு லெவல்னு சொல்லி இறக்கிட்டே இருப்பான்ல, ஸோ அதையும் சேர்ந்து அவர் இந்த படம் பண்ணதாக சொல்கிறாரு. பல இடங்கள் ஒரு ட்ரைலர் கட் பண்ணது கூட எவ்வளோ யோசிச்சு யோசிச்சு கட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்கிறாரு. நிச்சயமாக எனக்கு தெரிந்து Adhik Ravichandran ஒரு அழகான படத்தை, ஒரு அழகான படம்ங்கிறத விட ரசிகர்கள் கொண்டாடுகிற ஒரு படத்தை கொடுப்பாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதற்கு முன்பு ஒரு படம் வந்துச்சு, அந்த இயக்குனர் உட்காந்து பேசுனது, அந்த பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அந்த பணிவான பாடி லாங்குவேஜையும் பார்த்தோம். அதுவே வந்து இந்த படத்தினுடைய வெற்றியை உறுதி செஞ்சுது அப்படின்னு நான் சொல்லுவேன். இதற்கிடையில் எப்போவுமே வழக்கமாக வருகிற கூச்சல்கள், புலம்பல்கள் அது எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக வந்து நிச்சயமாக இதை கூச்சல் புலம்பல்னு நம்ம மேலோட்டமாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா அஜித் ரசிகர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களும் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப அன்றாட கூலி வேலை செய்பவர்களும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே ஆர்வம் இருக்கும், அந்த முதல் காட்சியை எப்படியாவது நம்ம பார்த்துடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆர்வம். ஆனால் பெரிய பணக்காரர்களுக்கு கிடைக்கிற ஒரு சாதாரண விஷயம் அந்த ஏழை மக்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக மாறுங்கிறத இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, மதுரை வந்து ஒரு மாதிரி ரசிகர்கள் யாருடைய ரசிகர்களாக இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் விட கொஞ்சம் உச்சத்தில் தான் இருப்பாங்க. அவங்களுடைய கிராஃப் மட்டும் கொஞ்சம் ஏறி தான் இருக்கும். இப்போ மற்ற மாவட்டங்களில் இருக்கிற ரசிகர்கள் அவங்களுடைய செலிப்ரேஷன், அவங்க வைக்கிற அன்பு, பொதுவாகவே மதுரைக்காரங்க ரொம்ப பாசமானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தலைவர், ஒரு நடிகர், இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவங்க வைக்கிற பாசம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அப்பழுக்கு இல்லாததாக இருக்கும். ரொம்ப அந்த எட்ஜுக்கு போயிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ரசிகர்களில் ரொம்ப வசதி குறைவான ரசிகர்களுக்காக நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். மதுரையில் வந்து ஒரு நேற்றுலேருந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த படம் காலையில் 9 மணி காட்சி வெளியாகுமா ஆகாதா, 12 மணி காட்சி தான் இவங்க பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. என்னென்னா, இந்த தனி தியேட்டர்கள் இருக்காங்க இல்லையா, மல்டிப்ளெக்ஸுங்கிறது வேறு. அது வந்து ரொம்ப கட்டுப்பாடுகளோடு இருப்பாங்க. நீங்கள் அங்கே வந்து கட் அவுட்டுகள், பாலாபிஷேகங்கள்லாம் கூட பண்ண முடியாது. ஆனால் தனி தியேட்டர்களில் எல்லா செலிப்ரேஷனுக்கும் அலௌடு உண்டு. அவங்க வந்து டிக்கெட் விலையை 500 ரூபாயாக வைக்கணும் அப்படின்னு விநியோகஸ்தர் தரப்பிலிருந்து ஒரு நெருக்கடி கொடுக்கப்படுதான். இதை வந்து தியேட்டருக்காரர்கள் விரும்பலை. ஏன்னா அதாவது தியேட்டருக்காரர்களுக்கும் ஆசை இருக்கும், பெரிய அளவு டிக்கெட்டு விற்றா அதில் ஒரு பெரும் தொகை நமக்கு கிடைக்குங்கிறது அந்த ஆசை. அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா வர்ற படம் எதுவுமே ஓட மாட்டேங்குது. எப்பயாவது ஒரு படம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வருது, அந்த படத்துக்கு ஒரு பெரிய செலிப்ரேஷன், ரசிகர்கள் கூட்டம். அந்த நேரத்தில் அவர்கள் சம்பாதிக்கிற காசை வச்சுட்டு மிச்சம் 3 மாதத்தை அவங்க கடத்தணும். ஸோ இதுதான் அவங்களுக்கு இருக்கிற நெருக்கடி. அப்போ பெருசாக ஒரு ஜாக்பாட் வரும்பொழுது முடிந்த அளவுக்கு அதில் நம்ம கறந்துக்கலான்னு நினைக்கிறதுலையும் தவறு இல்லை. இன்னொரு பக்கம் வந்து இங்கே கேஸ் விலை ஏறி போச்சு, இல்லத்தரசிகள்லாம் பொங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு நேற்று சாயங்காலம் ஒரு அறிவிப்பு, ஒரு 50 ரூபா ஏற்றி விட்டோம் கேஸ் விலைன்னு. அது அநியாயத்துக்கு ஏறிக்கிட்டு இருக்குது. அவங்க ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க. அநேகமாக இன்னையிலேருந்து பல ஏரியாக்களில் இந்த கம்யூனிஸ்ட்டு இளைஞர்கள் அவங்க வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அரசியல் தலைவர்கள் அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் டிக்கெட்டு விலை வந்து 200 ரூபா விற்க வேண்டிய ஒரு டிக்கெட் விலையை அப்படியே ஒரு மடங்கு ஜாஸ்தியாகி, ஒரு 1.5 மடங்கு ஜாஸ்தியாகி 500 ரூபாய்க்கு விற்கும் பொழுது பேச வேண்டியவர்கள் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இது ஒரு செய்தியாக ஓடிக்கிட்டு இருக்க தவிர இதை இப்படி விற்காதீங்க அப்படின்னு சொல்வதற்கு இங்கே அமைப்புகள் பல இருக்குல்ல. இப்போ தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, பெப்சி இருக்குது, இன்னும் பல பல சங்கங்கள் இங்கே இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய விலைக்கு விற்காதீங்க, ரசிகர்கள் பாவம் அப்படின்னு சொல்லணும்ல. அவங்க யாரும் வாயை திறக்கல. சரி ரைட்டு, படத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு இயக்குனரோ நடிகரோ நடிகையோ அல்லது அந்த படத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஹேர் ட்ரெஸ்ஸரோ யாராவது ஒருத்தர் இவ்வளோ விலைக்கெல்லாம் விற்காதீங்க, ரசிகர்கள் பாவம் இல்லையா, அவங்க வந்து முதல்ல எல்லாரும் மாதிரியும் பார்க்கணும் இல்லையான்னு யாராவது சொல்லணும்ல. சொல்லவே இல்லை. எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் வந்து ரசிகர்களுக்கு சொன்னார், 1 ரூபாய்க்கு மேலே டிக்கெட்டு எங்கே விற்றாலும் நீங்கள் அந்த படத்தை பார்க்க போகாதீங்க, அவர் படத்துக்கே போகாதீங்க, வாங்காதீங்க டிக்கெட்டுன்ட்டார். ரசிகர்கள் எம்ஜிஆர் சொன்னதை அப்படி கோடு போட்ட மாதிரி கேட்டான். நீங்கள் 1.5 ரூபா விற்றா கூட சரி, 1 ரூபா 10 காசு விற்றா கூட சரி, நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக அன்றைக்கி எம்ஜிஆருடைய ரசிகர்கள் இருந்தாங்க. அதனால் அவங்க ஒரு கட்டுக்குள் வர வேண்டிய சூழல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி உங்களுடைய ஆர்வம்ங்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போ கடன் வாங்கியாவது, வட்டிக்கு வாங்கியாவது, மீட்டர் வட்டிக்கு வாங்கியாவது இந்த 500 ரூபா டிக்கெட்டை வாங்கிடணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இதைத்தான் வந்து அறுவடை பண்ணணும்னு இந்த விநியோகஸ்தர்கள் நினைக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறானது. தியேட்டருக்காரங்களுக்கு ஒரு புறம் ஆசை இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்க முடியாதுங்கிறாங்க. என்ன காரணம்னா, இந்த 500 ரூபாயில் 25% தான் தியேட்டருக்காரங்களுக்கான், 75% விநியோகஸ்தர்களுக்கு. அப்படின்னா அவங்க எப்படி அதுக்கு ஒத்துப்பாங்க? ஸோ அது ஒரு பக்கம் உள்குத்து ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
இதற்கிடையில் இந்த படம் குறித்து வருகிற தகவல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. முக்கியமாக இந்த வெளிநாட்டில் படம் பார்த்த அந்த சென்சார் அதிகாரிகள், இப்போ ஒவ்வொரு நாடுகள்லையும் சென்சார் ஆஃபீஸ் இருக்கும், அவங்க படம் பார்த்துட்டு சிலர்கிட்ட ஒரு கருத்து சொல்லுவாங்க. அது மெல்ல கசிந்து நம்ம காதுக்கு வந்துச்சு. என்ன சொல்கிறாங்கன்னா, படம் வந்து அல்டிமேட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு படமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வெளிநாட்டிலிருந்து வருகிற தகவல். இப்போ இது வந்து ரசிகர்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு பெரிய காடு மலையெல்லாம் கடந்து அவங்க வந்த மாதிரி Vidaamuyarchi யை கடந்து இங்கே வந்து நிற்கிறாங்க. இவங்களுக்கு நல்ல பிரமாதமான ஒரு படமாக இது அமைஞ்சால் அவங்களுக்கு மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரிக்கே சந்தோஷம். ஏன்னா படங்கள் ஓடணும், அப்போ தான் வந்து இந்த இண்டஸ்ட்ரி தழைத்து நிற்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோ பெரிய கோடிகளை அள்ளி போட்டு Salman Khan வந்து Sikandar னு ஒரு படம் பண்ணார். முருகதாஸ் தான் டைரக்டர். இந்த முருகதாஸுக்கு சுதந்திரத்தையே கொடுக்காம அவரை போட்டு டார்ச்சர் பண்ணி, நீ இதை எடு அதை எடு, கதையை மாற்று, இது நான் ஷூட்டிங் வரமாட்டேன், எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடி கொடுத்ததோ, இதுக்குள்ளே அந்த படத்தை முடியலான்னு சொல்லி அவர் என்னமோ உப்புமாவை கிண்டி வச்சு அந்த படம் வந்து எவ்வளவு லாஸு. இது ஒரு பக்கம் படம் நல்லா இல்லைங்கிற தகவல் வந்தால் கூட உடனடியாக அதை தூக்கி டெலிகிராமில் ஏற்றி விட்டாங்க படத்தை. அது படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே படம் வந்து ஆன்லைனில் வந்துச்சுன்னா அது என்ன ஆகும் நிலைமை. ஸோ அப்படி வந்து அந்த படத்தை காலி பண்ணாங்க. ஸோ இண்டஸ்ட்ரி வந்து அப்படி இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ஒரு good bad ugly படம் வந்து பெரிய அளவு ஹிட்டாச்சுன்னா இண்டஸ்ட்ரியினுடைய சக்கரமே அப்படியே வந்து கொஞ்ச நாள் அழகாக சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த கரும்பு சக்கையை உறிஞ்சி எடுத்துட்டு அப்படியே சாராக புடியும்ல, அந்த மாதிரி அந்த சக்கரங்கள் உருளும் போது தான் கலெக்ஷன் அப்படியே சாராக கீழே கொட்டும். அப்படி ஒரு நிலைமையை இந்த good bad ugly உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த முதல் காட்சியே என்ன எடுத்தோம்னு Adhik Ravichandran சொல்கிறார். அஜித் சார் வந்தப்போ காட் பிளஸ் you GBU அப்படிங்கிற ஒரு வசனத்தை தான் நாங்கள் முதல்ல எடுத்தோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு காட் பிளஸ் அஜித் அவருடைய ரசிகர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.